ஸ்கூல் படிக்கிறப்போ உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா யோசிக்காம எல்லாரும் டக்குன்னு சொல்கிற பதில் மேக்ஸ், கணக்கு. எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க இது வரைக்குமே. அடுத்து பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறது ஹிஸ்ட்ரி, வரலாறு, அப்புறம் கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி அப்படின்னு அந்த லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகும். இதில் ஹிஸ்ட்ரி ஏன் பிடிக்காது அப்படின்னா again it is something to do with numbers. எந்த வருஷத்தில் யார் யாரு கூட எதுக்காக சண்டை போட்டான்லாம் நான் ஏன்டா படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு தான் அதுக்கு காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் பிடிக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இயற்கையாகவே அந்த சப்ஜெக்ட் பிடிச்சி போகிறது. அதில் என்ன சொல்ல வராங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்றது நம்மளை இன்ட்ரிகிங்காக, என்கேஜிங்காக, இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளை பிடிச்சி நிறுத்திடும். இன்னொன்று வந்து அந்த சப்ஜெக்டை எடுக்கிற ஸ்டாஃப், அந்த ஸ்டாஃப் சப்ஜெக்ட் மேலே பெரிய ஈர்ப்பு இல்லைனாலும் அந்த ஸ்டாஃப் எடுக்கிறது அது இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க எடுத்துகிட்டு போகிறது நம்மளை வந்து அப்படியே உட்கார வச்சிடும். இங்கிலீஷ் எனக்கு அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டு. ஜான் பிரபாகர் அப்படின்னு ஒருத்தர் எனக்கு இங்கிலீஷ் எடுத்தார். அதுக்கு முன்னாடி கூட நிறைய பேர் எனக்கு இங்கிலீஷ் எடுத்திருக்காங்க. பட் அவர் அந்த இங்கிலீஷ் எடுத்த விதத்தில் அதுக்கப்புறம் தான் அந்த சப்ஜெக்ட் மேலேயே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிது. டென்த்து படிக்கிறப்பெல்லாம் சம்மர் கிளாஸ் வைப்பாங்க. ஒரு two to two and half hours at a ஸ்ட்ரெச்சில் இருக்கும். அந்த மனுஷன் நின்றுக்கிட்டே கிராமர் சொல்லி தருவாருங்க. அந்த டைம் போகிறதே தெரியாது. பிரேக் விடுவாங்க. அப்போ தான் அடாடா அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா, மார்னிங் செஷன் பிரேக் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி தோணும். நான் எந்திரிச்சு போகவே மாட்டேன். உட்காந்துட்டு அப்பயும் ஏதாவது டவுட் கேட்டுட்டு இருப்பேன். துரத்தி விடுவார் என்ன, கோ டு பிரேக் சார் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் மேலே ஈர்ப்பு வர்றதுக்கு ஒரு ஸ்டாஃப் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஹிஸ்ட்ரி, தமிழ், ஆப்வியஸ்லி தமிழ் ஒரு சப்ஜெக்டை அடிப்படையிலேயே எனக்கு பிடிச்சது அப்படின்னா தமிழ் தான் ஃபஸ்ட்டு, அடுத்து ஹிஸ்ட்ரி, அப்புறம் கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி அப்படின்னு. எனக்கு வந்து என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, அந்த இயர்ஸ் எல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது எனக்கு வந்து ஒரு கஷ்டமாகவே இல்லை. அது அப்படியே அப்படியே வந்துடும், ஒரு ஃப்ளோவில் அப்படியே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் படிக்கிறப்போ. அப்படியே கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் அப்போ தான் என்னுடைய ரீடிங் ஜேர்னியும் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் அம்மா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொன்னியின் செல்வன் சஜஸ்ட் பண்ணாங்க. யோசிச்சு பாருங்கள், அகெயின் அதுவும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன். ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி பிடிச்சிருக்க ஒருத்தங்க ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷனை தன்னுடைய முதல் புக்காக ரீடிங் ஜேர்னியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் பொன்னியின் செல்வன். அந்த புக்கெல்லாம் படித்ததுக்கு அப்புறமும் ஒருத்தங்களுக்கு ரீடிங்கில் ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷனை தவிர வேறு ஜேர்னல் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ அப்படிதான் வந்து எனக்கு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் பிடிக்க ஆரம்பிச்சது. அதுதான் என்னோடய ஃபேவரட் ஜேர்னர் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. சரி, நீ படித்ததும் உனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கும் இந்த மூணு படத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த மூணு படமுமே ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் படம் தான்.
ஆமாம் சரி, ஆனால் அதுக்கு முன்னாடியே கூட கப்பலோட்டிய தமிழன், ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன் நிறைய ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ் வந்திருக்கே அப்படின்றீங்களா? ஆமாம், கரெக்டு தான். விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். ரீசெண்டாக யாத்திசை பார்த்தேன் அமேசான் ப்ரைமில். ஸோ அந்த படம் பார்த்தப்போ என் மண்டைக்குள்ளே என்ன ஓடிச்சு, நான் என்னென்னலாம் நினச்சேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓஹோ, இவ்வளோ நாள் நீ புக்கை பற்றி தான் படித்து சொல்லிக்கிட்டு இருந்த, இனிமேல் படத்தை பற்றியும் பேச போறியா அப்படின்னு கேட்காதீங்க. படத்தை ரிவ்யூ பண்ணுற அளவுக்குலாம் எனக்கு படத்தில் அவ்வளோ நாலேஜ் கிடையாது. இந்த பாட்காஸ்ட் எதுக்காக அப்படின்னா, அந்த படம் பார்த்தப்போ ஆல்ரெடி ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் ஜேர்னர் எனக்கு பிடிச்சதுனால, அந்த புக் அது ஓரியன்டான புக்ஸ் கொஞ்சம் படித்ததுனால, அதுவும் இல்லாமல் இந்த இதுவும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி அப்படின்றதுனால எனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத it's worth sharing, இது வந்து சொல் பேச வேண்டிய படம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த பாட்காஸ்ட்டு. ஸோ ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முதலையே வந்து என்ன யாத்திசைனா என்ன, ஏதோ பேர் வச்சுருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எடுத்த உடனே வந்து அவங்க நீட்டாக எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டாங்க. யா அப்படின்னா சவுத்து, திசை அப்படின்னா direction. So south direction, so something related to southern region அப்படின்றது தான் அதை தான் டைட்டிலாக வச்சுருக்காங்க அப்படின்னா அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து அந்த மொழி, அந்த படத்தில் பேசப்பட்ட மொழி, நான் முழுக்க முழுக்க இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸோட பார்த்த முதல் தமிழ் படம் இதுதாங்க. எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. நான் வந்து சப்டைட்டில்ஸ் பார்க்காம பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலாக இதையும் அவங்க முன்னாடியே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க, இந்த படத்தில் வந்து நாங்கள் சங்கத்தமிழ் யூஸ் பண்ணியிருக்கோம், இதை வந்து பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நிஜமாவே அப்படி தான் இருந்தது. இப்போது பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆப்வியஸ்லி அந்த புக்கில் எழுதியிருக்கிற மாதிரி தூய தமிழில் எழுதியிருப்பாங்க. அது வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. ஆயிரத்தில் ஒருவன்லேயுமே கூட பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் இந்த மாதிரி சங்கத்தமிழ் தான் பேசியிருப்பாங்க. பட் அங்கே நடக்கிற விஷயங்கள், அவங்க நடந்துக்கிற விதம் அதெல்லாம் வச்சு ஓரளவுக்கு கெஸ்ஸாக அது பண்ணிக்கிற முடியிற மாதிரி இருந்தது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதை பண்ணல, ஒரு இதை சப்டைட்டில் ஃபாலோ பண்ணலன்னா என்ன சொல்லிக்கிறாங்க. Actually it's a good thing they added subtitles. இல்லைன்னா வந்து புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அவ்வளோ. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி வித்தியாசமாக இருந்தது கேட்குறதுக்கு. என் மகன் பிறப்பான் அப்படின்றதெல்லாம் என் மகன் அவிழ்வான் அப்படின்றப்போல்லாம் கேட்கறதுக்கு வாவ் நல்லா இருக்கே இது அப்படின்ற மாதிரி. நான் வந்து இந்த ஆயிரத்தில் ஒருவன் பார்த்தப்போ அந்த சங்க தமிழ், அப்புறம் இந்த கோயிலெல்லாம் அந்த கல்வெட்டுகளில் பார்க்குற வட்ட எழுத்துக்கள் அதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு வந்து தோணும், நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற தமிழ் வந்து எவ்வளோ மருவி இருக்குல்ல அப்படின்னு.
அது ஆனால் இந்த படம் பார்த்தப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அது மருவெல்லாம் இல்லைங்க, சுத்தமாக மாறிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆனால் ஒரு ஆசை வந்துருச்சு, அடடா இந்த தமிழ் நம்ம பேசினா எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. ஒரு மகன் பிறப்பான் அப்படின்றத மகன் அவிழ்வான் அப்படின்றதுலாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ரொம்ப ஒரு சாதாரண எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி படம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து என்ன சொல்லுவாங்க, first impression is the best impression அப்படிங்கிற மாதிரி எடுத்தோடனே அது வந்து என்ன எனக்கு பிடிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வரும் இந்த படத்தில், பலி கொடுப்பாங்க கொற்றவைக்கு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி. இந்த சீனை பற்றி ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் தனியாக நான் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து Tamil names for boys and girls அப்படின்லாம் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணால் என்னென்னமோ பேர் தான் வரும். ஆக்சுவலாக இந்த படத்துலேயே கூட பார்த்தீங்கன்னா கொடி, துடி, ரணதீரன் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி பேர்கள். அந்த பர்டிகுலர் சீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா வானரசி அது இதுன்னு கொற்றவையை வந்து புகழ்ந்து அவர் வந்து சொல்லுவார் பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஒரு என்ன சொல்றது, ஒரு தலைமுறை பெண்களுக்கு தேவையான பேர் வந்து அந்த ஒரே சீன்ல வந்திருக்கும். அதாவது ஒரு பை ஒரு குழந்தைக்கு, உங்க குழந்தைக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தைக்கோ கூட ஒரு நல்ல தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னு தேடினீங்கன்னா கூகுள்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்காதீங்க, டைரெக்டாக அந்த படத்துல அந்த சீனை போய் பாருங்க, அவ்வளோ பேர் கிடைக்கும் உங்களுக்கு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு சூப்பரான ஆத்தென்டிசிட்டி மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, ஒரு டு the detail. இப்போ நமக்கு இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்புறம் இந்த ராஜராஜ சோழன்லாம் பார்க்குறப்போ, ஓ ஒரு கட்டபொம்மன் இப்படிதான் இருந்திருப்பாரு போல, ஒரு ராஜராஜ சோழன் இப்படிதான் இருந்திருப்பாரு போல அப்படின்னு சிவாஜி நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருப்பாரு. ஏன்னா நம்ம அவங்கள நேர்ல பார்த்ததில்லை. பட் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த பேரை நம்ம கேட்டோம்னா அவர் தான் நம்ம கண் முன்னாடி வந்து நிற்பாரு. அந்த மாதிரி இந்த படத்துல நிறைய நிறைய சீன்ஸ் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்குமே ஓ இப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு, இதுதான் அக்செப்டபிளா இருந்தது எல்லாமே, ஒவ்வொரு விஷயமுமே. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நான் ஸோ கோட் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த புக்ல எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, சேர சோழ பாண்டிய நாடுகள் வந்து அவ்வளோ வளம் இருந்தது, நதி ஓடிச்சு, அப்புறம் வந்து அருவி கொட்டுச்சு, வயல்வெளிகள்லாம் பூத்து குலுங்குச்சு, பூவெல்லாம் பூத்து குலுங்குச்சு அப்படி இப்படின்னு நிறையா புக்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதுல கூட ஆக்சுவலாக ஆயிரத்தில் ஒருவன்ல அதை சொல்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா ப படத்துலேயே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க இருந்ததே வந்து ஒளிஞ்சிருந்த இடம். ஸோ அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி வந்து ப்ரெசன்ட் டே சுச்சுவேஷன் இருந்ததுனால பொன்னியின் செல்வன்ல கூட வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க, அந்த இயர் ஏச மாதிரி பாட்டில் காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் அது வந்து ஒரு கமர்ஷியலாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் இந்த படத்தில் அதுவும் எக்ஸாக்டாக ஒரு சீனில் வந்து எப்படின்னா, அந்த எயினர் கூட்டத்துல இருந்து ஒருத்தன் வந்து அப்போ வந்து பாண்டியர்களுடைய கை ஓங்கி இருந்த காலமாக இருந்ததுனால அவங்கள வீழ்த்துறதுக்காக எயினர் கூட்டத்துல இருந்து ஒருத்தன் சோழர்கள் கிட்ட, மறைஞ்சிருந்த சோழர்கள் கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக போயிருப்பான். ஸோ அவன் போயிட்டு பேசிட்டு திரும்பி அவங்க கூட்டத்துக்கு வர அந்த வழி, அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபியூ சீன்ஸ்ல வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு அதுதான் காட்டியிருப்பாங்க. டயலாக்லாம் எதுவுமே இல்லை, அவன் டிராவல் பண்ணி வர்றது தான். அப்போ அந்த அந்த பாறைக்குள்ள அவன் எப்படி போறான், பாறைக்குள்ளெல்லாம் எப்படி ஏறுறான், மலையெல்லாம் எப்படி சர்வசாதாரணமா ஏறுறான், அப்படியே போற வழியில அப்படியே கடற்கறதை எடுத்து எப்படி சாப்பிட்றான், அந்த இடம்லாம் எப்படி இருக்கு, அப்பா I was mind blown. எனக்கு அங்கேயே அந்த படம் பிடிச்சிருச்சு. எப்படி இப்படி, அதாவது நிஜமாவே அந்த காலத்துல ஒருத்தன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதுவும் ஒரு மறைஞ்சிருக்கிற இடத்துக்கு போயிட்டு எப்படி டிராவல் பண்ணி வர்றான், எந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான் அப்படின்றதெல்லாம் அவ்வளோ ரியலாக காமிச்சிருந்தாங்க. அடுத்து இன்னொரு சீன் வந்து இந்த எயினர்கள் வந்து கூட்டமாக போய் அந்த பாண்டியனை வந்து அவர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவார். அந்த இடத்துல தான் அவரை அட்டாக் பண்ணணும்னு பிளான் பண்ணி ஒரு மலை கோவில் அப்படி போகிற வழியில சுற்றி வளைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எந்த வசதியுமே இல்லாம இருக்கிற ஒரு நேரத்துல ஒரு மலை கோவில் எப்படி இருந்திருக்கும், அதனுடைய பாதை எப்படி இருந்திருக்கும், இவங்க எப்படி போயிருப்பாங்க, அதெல்லாம் கூட அப்படியே ரியலா காமிச்ச மாதிரி இருந்தது. எனக்கு அது அவ்வளோ அக்செப்டபிளா இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அந்த ஒரு தேவராளன் ஆட்டம் ஒரு சீன் ஒன்று வரும். இதுல பொன்னியின் செல்வன்ல வந்திருக்கும், பார்த்துருப்போம். ஸோ அதுல வந்து எப்படின்னா அந்த புக்ல இருக்கிற மாதிரியே தான் காமிச்சிருப்பாங்க. அந்த வந்தியத்தேவன் வந்து எப்படி மிரண்டு போறான், பயந்து அப்படியே உட்காந்து பார்க்குறான், வந்து உன் மூஞ்சி முன்னாடி வந்து பயமுறுத்துவான், அது எல்லாமே வந்து அதுல அந்த புக்ல இருந்ததை அப்படியே கொண்டாட ட்ரை பண்ணியிருந்தாங்க. கார்த்தி அப்படியே வந்தியத்தேவனை வந்து அப்படியே கொண்டாந்து நிறுத்தியிருப்பாரு. அவருடைய ரோ அவர் பண்ண இது ஃபுல்லாமே அக்செப்டபிளா இருக்கும். பட் இது வந்து அதுல வந்து லிரிக்ஸ் எல்லாம் இருக்கும், பாடுவாங்க. அது ஒரு கூஸ்பம் சாங்ஸ் சாங் தான் ஆக்சுவலி. ஆனா இதுலயும் அதே மாதிரி ஒரு சீன் வரும். அது தேவராளன் ஆட்டமான்னு கூட எனக்கு வந்து கன்ஃபார்மா தெரியல. பட் அந்த மாதிரி ஆடுவாங்க. கடைசியில வந்து அஞ்சு பேர் ஆடுவாங்க. அவங்க கழுத்தை அவங்களே அறுத்துட்டு இறந்துடுவாங்க. அதுல அந்த பாட்டு அந்த சீக்வன்ஸ் முடியிறப்போ வெறும் மியூசிக் மட்டும்தான். ஆனா அது எப்படி இருக்கும்னா, அப்ப வந்து போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு வெறி ஏத்திக்கிட்டு அவங்க கிளம்பியிருப்பாங்க ஆஹ் அப்படின்றதுக்கு அந்த தேவராளன் வந்து அப்படியே ஊ ஊ அப்படின்னு ஆடுறதெல்லாம் பார்த்தா, அந்த அஞ்சு பேரும் ஆடுறதை பார்த்தா அப்படியே அப்படியே கீறிப்பாங்க, அப்படியே ஆடுறதே உடம்பெல்லாம். அதாவது ஒரு போருக்கு தயாராகிறப்ப எப்படி ஆயிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி, இப்படிதான் நடந்திருக்கும் நிஜமாவே அப்படின்ற மாதிரி அந்த சீனும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமா போர், ஆஹ் போர் நடக்கிற காட்சிகள். ஆஹ் ரெண்டு மூணு சீன் வரும் அந்த மாதிரி இந்த படத்துல.
ஆயிரத்தில் ஒருவன்லேயும் சரி, பொன்னியின் செல்வன்லேயும் சரி, நான் படித்த புத்தகங்கள்லையுமே சரி, எப்படின்னா அது புத்தக புக்ஸ்லலாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்கன்னா, ரெண்டு யானை மோதிக்குது அப்படின்னா இரு பெரும் குன்றுகள் வந்து இடித்து கொள்வது போல் இருந்தது. அப்புறம் வந்து அவங்க வந்து இடிச்சுக்கிட்டாங்க, அவங்க கொன்னுக்கிட்டாங்க, குத்திக்கிட்டாங்க, அப்படிலாம் இருக்கும். ஆனால் இந் இதுலேயுமே வந்து அந்த ரெண்டு படத்துலையுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு ஃபைட்டு நடந்தால் எப்படி இருக்கும், வாழ்வேல்லாம் வச்சு அந்த காலத்தில் சண்டை போடுவாங்களா, அது நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நிஜமாவே ஒரு ஒரு வெறி கொண்டு சண்டை போட்டிருந்தா எப்படி சண்டை போட்டிருப்பாங்க. அப்படியே ஒரு ஒருத்தர் வ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெறியோட அப்படியே இன்னொருத்தருடைய கையெல்லாம் பிச்சு அப்படியே ஆ அப்படின்னு கழிச்சு போட்டு ஒரு மாதிரி அந்த ஆ அந்த ஈஸ்ட்ரோஜன் ரஷ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே வந்து அப்படியே வெறியா அப்படியே தாக்குறது, அப்படியே அந்த என்ன சொல்கிறது, அப்படி அந்த கத்தியை வச்சு அப்படி இப்படி பண்ணுறப்போ அந்த கட்டு வந்து அடுத்தவங்க மேலே விழுகும். அது முதல் கொண்டு டு the detail அப்படி வந்து ஒரு போரை வந்து கொண்டாந்து காமிச்சிருப்பாங்க. ஆப்வியஸ்லி போர்னா வயலன்ஸ் தான். ஆனால் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த மித்த படங்களையோ இல்லை புக்லேயோ வந்து படிக்கிறப்போ வந்து அந்தளவுக்கு ஒரு வயலன்ஸ் வந்து எவிடெண்ட்டாக தெரியாது. பட் இதில் வந்து அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது பார்க்குறதுக்கு. என்னன்னா இது வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து அசுரா புக் கூட என்னால் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. அசுராவில் வந்து ஆனந்த் நீலகண்டன் எப்படி எழுதியிருப்பாரு அப்படின்னா, இப் அந்த சண்டை போட்டுக்கிறத வந்து அப்படியே அவங்க வந்து அந்த சண்டை போட்டு விழுந்தவங்களை வந்து அந்த அனிமல்ஸ்லாம் வந்து சாப்பிட்றது, பிடிச்சி காதை தனியாக கண்ணெல்லாம் நோண்டி எடுத்து அந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்றது அது ஓரளவுக்கு அந்த வயலன்ஸ், அந்த டிஸ்கஸ்டிங் இது அதெல்லாம் இருக்கும். பட் இதில் வந்து அப்படியே அப்படியே கண்ணில் பார்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி அது மாதிரி இருந்தது எனக்கு இந்த இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த படத்தில் வந்து சொல்லிகிட்டே வந்திருப்பாங்க, அத்தாரிட்டி. அதாவது நான் சொன்னேன்ல, முதலையே ஒரு லீடு, ஒரு ஒருத்தர் வந்து அந்த எயினர் கூட்டத்தில் ஒரு பெரிய வயசான தாத்தா, அவர் வந்து இந்த பாண்டியனை வந்து பாண்டியரோட பையனை வந்து கூட்டிகிட்டு போவார் ஒரு இடத்துக்கு. அவர் தான் இந்த கதையை ஆக்சுவலி சொல்லுவார். அவர் வந்து சொ அந்த ஸ்டார்டிங்கில் அவர் கதை சொல்ல ஆரம்பிக்கிறப்ப என்ன சொல்லுவார்னா, அரசர்கள்லாம் வந்து போர் செஞ்சுருக்காங்க, நிறைய விஷயத்த நிறைய பேர் சொல்லிட்டு போர் செஞ்சுருக்காங்க, நாட்டை காப்பாற்றணும், நாட்டை விரி விரிவடைய செய்யணும், அவங்கள மா தன்மானத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு. பட் அவங்க வந்து போர் செஞ்சதுக்கான ஒரே காரணம் அதிகாரம் தான், அந்த அத்தாரிட்டி தான். அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அவங்க அவ்வளவும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயங்கள், அதாவது ரெண்டு மூணு சீனில் வந்து அந்த அதிகாரம், அந்த அத்தாரிட்டி அப்படின்ற விஷயத்துக்காக தான் இது நடந்தது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து காமிச்சிருப்பாங்க. அதை வந்து சட்டிலாக அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து எப்படின்னா, பர்வீன் சுல்தானா வந்து அவங்க ஒரு ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து பொண்ணுங்க வந்து பணிப்பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அரண்மனையில வேலை செய்கிறவங்க, அடுத்து வந்து இதில் கோயிலில் வேலை செய்கிறவங்க. ஸோ அந்த அரண்மனையில் அந்த கோயிலெல்லாம் வேலை பார்க்குற பணிப்பெண்களுக்கு வந்து ஒரு அடையாளம் மாதிரி, இவங்க வந்து அரண்மனையில் வேலை செய்கிறவங்க, இவங்க வந்து கோயிலில் வேலை செய்கிறவங்க அப்படின்றதுக்கு அடையாளம் மாதிரி ஒரு பச்சை குத்துறது மாதிரி ஒரு சூடு போட்டிருப்பாங்களாம். இப்போ வந்து இவங்க கோயிலேருந்து இவங்களை அரண்மனைக்கு அனுப்பிடலாம் அப்படின்றப்போ என்ன பண்ணுவாங்களாம், அந்த அடையாளத்தை வந்து அழிச்சிட்டு அடுத்து மறுபடியும் இன்னொரு சூடு போடுவாங்களாம், இவங்க வந்து அரண்மனையில் வேலை செய்ய போகிறாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக. அவங்க வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்குது, அவ்வளோ படையெடுத்து போய் அந்த நாகரிகம் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் கூட அவங்க வந்து அந்த அரண்மனை பெண்டிர்கள் அந்த அவங்களுடைய டிக்னிட்டி நல்லா இருந்தது, அவங்க ஒரு உயர்ந்த இடத்துல ப்ரிவிலேஜ்டாக இருந்தாங்களே தவிர ஒரு சாதாரணமான ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது பாருங்க, அப்பயும் அப்படிதான் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு சீன் அப்படி தான் இருக்கும். அந்த அத்தாரிட்டி, ஒரு பொண்ணுங்கன்றதை வந்து ஒரு அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அவங்களும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுவாங்கன்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு தேவரடியார் மெயின் கேரக்டர் ஒன்று வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எப்படி அவங்க தேவரடியாராக ஆனாங்க. ஆக்சுவலாக சிவகாமியின் சபதமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவரடியார் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுளுக்கே வந்து தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க, அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, அந்த மாதிரி ஒரு புனிதமான இது அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த புக்கில் அப்படி இருக்கும். அதுவும் ஒரு சைடு. பட் ஆல்சோ இந்த மாதிரியும் சில பேர் தேவரடியார் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. எப்படின்னா அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணாக இருந்தப்போ அந்த பாண்டியருடைய பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். ஸோ அப்போ வந்து வந்து தண்டோரா போடுவாங்க. எப்படி அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எதை பார்த்து பயந்தாங்கன்னு தெரியல, ஸோ உங்கள் பொண்ணை வந்து கோயிலுக்காக நேர்ந்து விட்டுட்டு பொற்காசுகள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து அவங்க சின்ன பொண்ணாக இருந்தப்போ அவங்கள கோயிலுக்கு நேர்ந்து விட்டுட்டு அவங்க பொற்காசுகள் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு பொருளை விற்கிற மாதிரி விற்றுருப்பாங்க அவங்கள. ஆப்வியஸ்லி அதுக்கப்புறமா வந்து அங்கே அவங்க தேவரடியார் ஆனதுக்கு ஆனதுக்கப்புறமா அந்த மென் வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது அதெல்லாம் நடக்கும். இன்னொரு சீனில் பார்த்தீங்கன்னா பாண்டியர் வந்து போயிருப்பார், பள்ளிகள் வந்து இதாயிருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்காக ரெடியாக இருப்பாங்க. இவங்க வந்து மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா, அதாவது பாண்டியரை வந்து வளைச்சி சுற்றி வளைச்சி அந்த எயினர் கூட்டம் வந்து அந்த பாண்டியர்கள் கையில இருந்த அந்த சோழர் கோட்டையை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா அவர் வந்து போய் ஹெல்ப் கேட்குறப்ப அந்த பள்ளியிலேருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்கள் பொண்ணு ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுதான் நிபந்தனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பார், கல்யாணமும் பண்ணிடுவார். ஃபஸ்ட் நைட் வந்து நடக்கும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கேட்பா, ஆ நான் ஓகே தானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந் அதாவது ஹெல்ப் கேட்க வந்தவங்கள வந்து என்ன கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு பாரமா அனுப்பிட்டாங்களா? உங்களுக்கு என்ன புடிச்சிருக்கா? அப்படின்ற மாதிரிலாம் அவ கேட்பா. அப்ப வந்து அந்த அத்தாரிட்டின்ற விஷயத்த அவங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நான் சொன்னேன்ல, அத வந்து மறுபடியும் இந்த சீன்ல வந்து அத சொல்லணும் அப்படின்றதுக்காக இல்லாம, அப்படியே சட்டிலா அவர் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அ எப்படின்னு பார்த்தா, அவரு சொல்லுவாரு, அ அதெல்லாம் நீ ஒண்ணும் யோசிக்காத. அதாவது அ உன்னோட கூட்டத்துக்கு அ உன்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தா, மா ராஜாவ கல்யாணம் பண்ணியிருக்கா எங்க கூட்டத்துல ஒருத்தி அப்படின்ற பெருமை கிடைக்கும். எனக்கு உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த கூட்டத்துடைய சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஒரு அதிகாரம். அதாவது வலியதுதான் நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அதிகாரம் தான் நிலைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். இதுல வந்து உ- உன்னோட பங்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது அந்த மாதிரி ஒரு ஆஹ் நல்லா இருந்த ஒரு அஹ் இதுலயுமே கூட பெண்கள் வந்து எப்படி ட்ரீட் பண்ணப்பட்டிருக்காங்க, அஹ் அதிகாரங்கிறது தான் இன்னைக்கு வரைக்குமே பாலிடிக்ஸ்ல வந்து அஹ் பெரிய விஷயமா இருக்கு, முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க அந்த படத்துல. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டு அவங்க வந்து செகண்ட் பார்ட்டுக்கு கொடுத்த லீடு தாங்க. பாகுபலி, அப்புறம் பொன்னியின் செல்வன், ஆஹ் அடுத்து ஆயிரத்தில் ஒருவன் எடுத்துக்கிட்டா கூட அதுல இருக்கும். அஹ் சோழனின் பயணம் தொடரும் அந்த மாதிரிலாம். அதுவும் போக அந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே இப்போ கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் பார்ட்டு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே கூட இதுல செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு முதலே தெரிஞ்சிடுச்சு. பட் இது வந்து எப்படின்னா எனக்கு ஐடியாவே இல்லை. படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தாத்தா ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருந்தாருன்னு சொன்னேன்ல, அவன் இன்னும் அந்த பையன் கேள்வி கேட்டுட்டே இருப்பான். அப்போ அவர் வந்து சொல்லுவாரு, இதெல்லாம் ஒரு நாள்ல சொல்லி முடிக்கிற கதையாப்பா, அந்த தேவரடியார் எதுக்கு இறந்தாங்க, நீ வந்து எப்படி என்கிட்ட மாட்டிக்கிட்ட, அதெல்லாம் பெரிய கதை, இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு, ஆஹ் கொஞ்சம் பொ- பொறுமையா எல்லாம் பேசுவோம், இப்போ இப்போ வா கிளம்பி போவோம் அப்படின்ற மாதிரி அதை முடிச்சிருப்பாங்க. எனக்கு வந்து வாவ் செகண்ட் பார்ட் இருக்கா அப்படின்னு எனக்கு இந்த கேஜிஎஃப் டூ பார்த்தப்போ தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு கொடுத்தாங்க பாருங்க. அப்போ வந்து வாவ் இதுக்கு ஒரு தேர்ட் பார்ட் வேற இருக்கா, ஐயோ எப்போ எப்போ ஷூட் பண்ண ஆரம்பிப்பீங்க, எப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு எப்போ இந்த படம் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மாத்திரம் தான் எனக்கு இருந்தது இந்த படம் வந்து அந்த செகண்ட் பார்ட்டுக்கு அவங்க லீடு கொடுத்தப்போ. ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ஒரு தமிழ் அப்புறம் இந்த ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பிடிச்ச ஒரு ஃபேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். ஆஹ் இதே மாதிரி இனிமே இனிமே ப படத்தை பற்றி நீ பேசுவியா அப்படின்னா அது எனக்கு தெரியல. ஆஹ் ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் புக்ஸ் நான் படிச்சிருக்கேன். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், கடல் புறா, யவனராணி, பார்த்திபன் கனவு, அப்புறம் த குயின் அவங்க சித்ரா பானர்ஜி திவாகரன் எழுதுனது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து சொல்லப்படாத, ஆனால் ஓ இப்படி இருந்திருக்குமோ அப்படின்னு அக்செப்டபிளான ஆத்தென்டிக்கான விஷயங்கள் நிறைய இருந்தது. அந்த பர்வீன் சுல்தான் அவங்க சொன்ன அந்த சூடு போடுறது, அப்புறம் தேவரடியாரெல்லாம் இந்த மாதிரி நேர்ந்து விட்டவங்கெல்லாம் தேவரடியார் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் வேற எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. ரொம்ப புதுசாக நல்லா புது அனுபவமாக இருந்தது இந்த படம் பார்த்தது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நான் வேற ஏதாவது படத்தை பற்றி பேசணுமா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இல்லை வேற ஏதாவது புக்கை பற்றி பேசணுன்னா அதையும் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம்.